கூட்டுறவு சங்கங்களில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக வரும்போது உங்கள் டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கான வீடியோ வந்து நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கூட்டுறவு சங்கங்களில் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்பாட்டின் கீழ் காணும் வகை கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் இந்த வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. வெப்சைட் லிங்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 29/8/2025 அன்னைக்கு சாயங்காலம் வந்து 5:45 மணி வரை நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது ஆன்லைன் மூலமாக தான் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கூட்டுறவு நிறுவனத்தின் வகை அப்படின்னு பார்த்தோன்னா காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவி வந்து உதவியாளர், எண்ணிக்கை வந்து 19. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 23,640 ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உத்தேசமாக 19 காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி வகுப்பு வாரி, அதாவது எந்தெந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது பிரிவில் ஒரு 7 வேக்கன்சி, பிற்படுத்தப்பட்டோரில் 7 வேக்கன்சி, பிற்படுத்தப்பட்டோரில் முஸ்லீம், அடுத்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினரில் 3 வேக்கன்சி, ஆதி திராவிடரில் 2 வேக்கன்சி அப்படின்ற மாதிரி வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியே காமிச்சிருக்காங்க. அடுத்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் தவிர மற்ற மத்திய மற்றும் தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் வந்து உதவியாளர், இளநிலை உதவியாளர் காலிப்பணியிடங்களோட எண்ணிக்கை விவரத்தையும் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது கூட்டுறவு நகர வங்கிகளில் வந்து உதவியாளர் பணியிடம் வந்து 7, நகர கூட்டுறவு கடன் சங்கத்தில் உதவியாளர் வந்து 1, தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கம் இதில் வந்து எழுத்தரில் ஒரு 3 போஸ்ட்டு, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் இதில் வந்து எழுத்தரில் ஒரு போஸ்ட்டு, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் சி வகை, அதாவது அதில் ஏபிசி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பணியாளர் கூட்டுறவு சங்கம் இதில் வந்து உதவியாளரில் ஒரு 7 வேக்கன்சி. ஸோ இதில் டோட்டலாக ஒரு 30 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. சேல்ரி வந்து பக்கத்துலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. இது வந்து கூடவும் செய்யலாம் அல்ல கூடலாம் அப்படின்றது தான் இது வந்து உத்தேசமான ஒரு கணிப்பு. அதுக்கப்புறம் வந்துட்டு மேற்படி சம்பள விகிதம் மற்றும் இதர படிகள் மேற்கொண்ட கூட்டுறவு சங்கங்களின் பணியாளர் பணிநிலை குறித்த சிறப்பு துணை விதிகளுக்கு உட்பட்ட அமைப்பு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிரப்பப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து பதிவேற்றம் செய்யப்பட வேண்டிய கடைசி நாள் வந்து 29/8 சாயங்காலம் 5:30 வரை, 5:45 வரை டைம் சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் வந்து 11/10/2025 காலையில் 10 to 1 அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து 1/7/2025 அன்னையில் வந்து 18 வயசில் வந்து பூர்த்தி அடைஞ்சவங்களாக இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்னராகவே பிறந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வயசு வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்தெந்த கம்யூனிட்டி எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் வந்து இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பட்டப்படிப்பில் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மற்றும் கூட்டுறவு பயிற்சி பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படும் பட்டப்படிப்பிற்கு பதிலாக 15 ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு வந்து இராணுவத்தால் வழங்கப்படும் பட்டப்படிப்பு சான்றிதழ் பெற்றுள்ள முன்னாள் இராணுவத்திற்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து கீழ்காண்பவை கூட்டுறவு பயிற்சியால் கருதப்படும். இதெல்லாம் நிபந்தனைகள் மாதிரி தான். இதை ஒரு டைம் வந்துட்டு ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எந்த மாதிரி கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்கல் அளிக்கப்படுகின்றது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிகாம் கூட்டுறவு, எம்காம், அதுக்கப்புறம் எம்ஏ, பிஏ, பிகாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து விண்ணப்ப கட்டணம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். கம்யூனிட்டி வைஸ் வந்து 250 ரூபா. அதுக்கப்புறம் இதர பிரிவை சார்ந்தவங்களுக்கு விண்ணப்ப கட்டணம் 500ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளை மோடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளை மோடு தான். வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து விண்ணப்பிக்கும் முறை கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தெரிவு செய்யப்படும் முறை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கிட்டே போனோம் அப்படின்னா வீடியோ வந்து பெருசாக போகும். அதனால தான் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிட்டு முடிச்சிட்டேன். கீழே வந்துட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, கால் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் ஃபார்ம் வந்து உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.